திருஉத்திரகோஷமங்கை மங்களநாதசுவாமி கோவிலில் பரதநாட்டியம் அரங்கேற்றம் நிகழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. ராமநாதபுரம் அபிநயா நாட்டியாஞ்சலி பரதநாட்டிய பயிற்சி பள்ளியின் பதிமூன்றாவது பரதநாட்டிய அரங்கேற்றம் நிகழ்ச்சி திருஉத்திரகோஷமங்கை மங்களநாத சுவாமி கோவில் கலை நிகழ்ச்சி மேடையில் நடைபெற்றது. இதில் பள்ளியில் படித்த சபினா ஸ்ரீ, திவ்ய தர்ஷினி, பாரதி ஆகிய மூன்று மாணவிகளின் அரங்கேற்றத்தை மருத்துவர் மதுரம் அரவிந்த் தலைமை வகித்து தொடங்கி வைத்தார். இதில் புதுச்சேரி கலை மாமணி விருது பெற்ற சூசைராஜ், அருண், ரூபா முரளி, அழகு ராமசாமி குழுவினர் இசைக்கு பரதநாட்டிய அரங்கேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பரதநாட்டிய கலைஞர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை அபிநயா நாட்டிய பயிற்சி பள்ளி ஆசிரியர் மாலதி செந்தில்குமார் செய்திருந்தார்.
ஹலோ, அடுத்த நிகழ்ச்சியாக புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சியின் நிகழ்ச்சியின் வாலிம் சமர்ப்பிப்பதாகும். புஷ்பாஞ்சலி என்பது பரதநாட்டிய நிகழ்ச்சியின் முதல் நடனம். இது நடராஜ பெருமானுக்கும் குருவுக்கும் இசை கலை.
தாம் தித்தம் தக தக தகு தரிகிட தாம் தீ தத்தித்தாம் தித்தம் தக தக தகு தரிகிட தாம் தீ தத்தித்தாம் தித்தம் தக தக தாம் திதாம் தை ததை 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 தாம் திதாம் தை தீதாம் கிடநகை ததை தாம் தித்தாம் தை ததை தாம் தித்தாம் தை தாம் தை ததை தாம் திதாம் தை ததை தாம் ததை தாம் திதாம் தை ததை தாம் தை ததை தாம் கதஜம் தரிதாம் ஜம் தரி தக தரிதை கதுகின தாம் தான் தை தையும் த தாம் கிட தக தாம் தை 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 தாம் தை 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 தீம் தீம் தக திம்மி திம்மி த திம்மி த தக்க தரி குரு திரி குரு தத்திம்மி த ரி தரி த கண்ண கர தி தரி தீம் தா தீம் தீம் தக திம்மி திம்மி த திம்மி த தக்க தரி குரு திரி குரு தத்திம்மி த ரி தரி த கிண்ண நந்தி வாகன தக்கிட கிடதக தரிகிட கிடதக தாங்க விடம்பர் திக்கிட கிடதக திரிகிட கிடதக தியாகபசங்கர பொம்மைய சசி ரவி பூஷண ரூப பயங்கர டமரு ಕ್ಷೀತನಾದ நடேச கௌ நாதயோக பிரிய ஜனவு கிட்டதக ஜனவு கிட்டதக ஜய ஜய சசி ரவி பூஷண ரூப பயம் மபதனித நிததித நிதவதனி தவமக மபதனித நிததித நிதவதனி
தரிகிடத்தக்க தின்னம் தரிகிடத்தக்க தல்லங்கு தத்த தரிகிடத்தோம் தரிகிட.
பதனி மகரி ச ని ద ని స గ రి గ మ ప the the ప మ గ రి గ మ ద మ గ రి స స ని ద ని స గ.